அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலக மக்கள் அனைவருக்கும் அல்லாஹ் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அத்தியாயம் 3 ஆலு இம்ரான் வசனம் 29 ஸ்டார்ட் பண்ணிடலாம். நல்லா கேட்டு நன்மையை அதிகமாக பெற்றுக்கொள்ளுங்க. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உங்கள் நெஞ்சங்களில் இருப்பதை நீங்கள் மறைத்தாலும் அல்லது அதை நீங்கள் வெளிப்படுத்தினாலும் அல்லாஹு அதை அறிவான் என்றும் வானங்களில் மற்றும் பூமியில் உள்ளவற்றை அவன் அறிவான் என்றும் நபியே நீர் கூறுவீராக. மேலும் அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் மிக்க ஆற்றலுடையவன். வசனம் 30. ஒவ்வொரு ஆத்மாவும் நன்மையில்தான் செய்தவற்றையும் தீமையில்தான் ஒவ்வொரு ஆத்மாவும் நன்மையின் தான் செய்தவற்றையும் தீமையின் தான் செய்தவற்றையும் தன் முன் ஆஜராகப்பட்டதாக பெறும் அந்நாளில் அதுதான் செய்தவைகளுக்கும் தனக்கும் மத்தியில் வெகு தூரம் இருந்திருக்க வேண்டுமே என விரும்பும். அன்றியும் அல்லாஹு தன்னை பற்றி அவனது தண்டனையை நினைவு கூறுமாறு உங்களை எச்சரிக்கை செய்கின்றான். இன்னும் அல்லாஹு தன் அடியார்கள் மீது மிக்க இரக்கமுடையவன். வசனம் 31. நபியே, மனிதர்களிடம் நீர் கூறுவீராக, நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பவர்களாக இருந்தால் என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். அவ்வாறு நீங்கள் செய்தால் உங்களை அல்லாஹு நேசிப்பான். உங்கள் பாவங்களையும் உங்களுக்காக அவன் மன்னித்து விடுவான். அல்லாஹு மிக்க மன்னிப்பவன் மிக கிருபையுடையவன் என்று நபி சொல்கிறாங்க, நபிகள் நாயகம் சொல்கிறாங்க. வசனம் 32. நபியே, மேலும் நீர் கூறுவீராக, அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் நீங்கள் கீழ்ப்படிந்து நடங்கள். பின்னர் அவர்கள் புறக்கணித்தால் நிச்சயமாக அல்லாஹு நிராகரிப்போரை நேசிக்க மாட்டான். வசனம் 33. நிச்சயமாக அல்லாஹு ஆதாமையும் நூஹையும் இப்ராஹிமுடைய குடும்பத்தினரையும் இம்ரானுடைய குடும்பத்தினரையும் அகிலத்தாரை விட மேலாக தேர்ந்தெடுத்தான். வசனம் 34. அவற்றில் சிலரிலுள்ள சந்ததிதான். அல்லாஹு யாவற்றையும் செவியுறுகிறவன் நன்கறிகிறவன். வசனம் 35. இம்ரானுடைய மனைவி கர்ப்பமான பொழுது ஆண் குழந்தை பெற விரும்பி இறைவனிடம், என் இறைவனே, நிச்சயமாக நான் என் வயிற்றிலுள்ளதை உனக்காக உரிமை விடப்பட்டதாக நேர்ச்சை செய்து கொண்டேன். ஆதலால் அதனை என்னிடமிருந்து நீ அங்கீகரித்து கொள்வாயாக. நிச்சயமாக நீயே பிரார்த்தனைகளை செவியுறுகிறவன், மனதில் உள்ளவற்றை நன்கறிகிறவன் என்று பிரார்த்தித்து கூறியதை நினைவு கூறுவீராக.
வசனம் 36. பின்னர் அதனை அவள் தன் விருப்பத்திற்கு மாறாக ஒரு பெண் குழந்தையாக பெற்றபோது, என் இறைவனே, நிச்சயமாகவே நான் என் விருப்பத்திற்கு மாறாக ஒரு பெண்ணையே பெற்றுள்ளேன் என்று கூறினாள். அவள் பெற்றெடுத்ததை அல்லாஹுவே மிக்க அறிந்தவன். ஆயினும் ஆண் இந்த பெண்ணை போன்றதல்ல. பிறகு இம்ரானின் மனைவி, நிச்சயமாக நான் அதற்கு மரியம் என பெயரிட்டுள்ளேன். அதனையும் அதன் சந்ததியையும் வெருட்டப்பட்ட சைத்தானின் வஞ்சனைகளிலிருந்து உன்னிடம் நிச்சயமாக நான் காக்கத் தேடுகிறேன் என்றாள். வசனம் 37. ஆகவே அவளுடைய இறைவன் அவளை அழகான முறையில் அங்கீகரித்து பரிசுத்தமாகவும் அழகான வளர்ச்சியாகவும் அவளை வளரச் செய்தான். மேலும் அவளுக்கு பாதுகாவலராக ஜக்கரியாவை பொறுப்பேற்க செய்தான். ஜக்கரியா அவளிடம் மாடத்திற்குள் நுழையும் போதெல்லாம் அவளிடத்தில் ஏதேனும் உணவுப் பொருள் இருப்பதைக் கண்டு, மரியமே, இது உனக்கு எங்கிருந்து வந்தது என்று கேட்டார். அதற்கவள், இது அல்லாஹ்விடமிருந்துதான் வருகின்றது. ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹு தான் நாடியவர்களுக்கு கணக்கின்றி கொடுக்கின்றான் என்று கூறினாள். வசனம் 38. அந்த இடத்திலேயே ஜக்கரியா தன் இறைவனை பிரார்த்தித்து அழைத்தார். என் இறைவனே, உன்பால் இருந்து எனக்கொரு பரிசுத்தமான சந்ததியை அளிப்பாயாக. நிச்சயமாக நீ பிரார்த்தனையை செவியுறுகிறவன் என்று கூறினார். வசனம் 39. பின்னர் மாடத்தில் நின்று அவர் தொழுது கொண்டிருந்த சமயத்தில் அவரிடம் மலக்குகள், ஜக்கரியாவே, நிச்சயமாக அல்லாஹு யஹ்யா என்ற ஒரு மகவை உமக்கு அளிப்பதாக நன்மாராயம் கூறுகின்றான். அவர் தகப்பனின்றி அல்லாஹ்விடமிருந்துள்ள ஒரு வார்த்தையை கொண்டு உண்டாகக்கூடிய ஈசா நபியை முன்னறிக்கையாக உண்மைப்படுத்தக்கூடியவராகவும் மனிதர்களுக்கு தலைவராகவும் பெண் இன்பத்தை துறந்தவராகவும் நல்லோர்களிலிருந்தே நபியாகவும் இருப்பார் என்று கூறி அவரை சப்தமிட்டு அழைத்தனர். வசனம் 40. அதற்கு ஜக்கரியாவாகிய அவர் அல்லாஹுவிடம், என் இறைவனே, எனக்கு எவ்வாறு மகன் உண்டாக முடியும்? நிச்சயமாக முதுமையும் என்னை அடைந்துவிட்டது. என் மனைவியோ மலடியாயிருக்கின்றாள் என்று கூறினார். அவ்வாறே நடைபெறும். அல்லாஹு தான் நாடியதை அவசியம் செய்தே தீருவான் என்று அல்லாஹுவாகிய அவன் கூறினான்.
வசனம் 41. அதற்கு அவர், என் இறைவனே, இதற்கு எனக்கோர் அடையாளத்தை ஆக்குவாயாக என்று கேட்டார். அதற்கு அவன், உமக்கு அளிக்கப்படும் அடையாளமாவது 3 நாட்கள் வரையில் சைகை மூலமன்றி நீர் மனிதர்களுடன் பேசாமல் இருப்பதாகும். அந்நாளில் நீர் உமது இறைவனை அதிகமாக நினைவு கூர்வீராக. காலையிலும் மாலையிலும் அவனை போற்றி துதி செய்து கொண்டிருப்பீராக என்று கூறினான். வசனம் 47. இன்னும் மலக்குகள் மரியமிடம், மரியமே, நிச்சயமாக அல்லாஹ் உன்னை தேர்ந்தெடுக்கின்றான், உன்னை பரிசுத்தமாகவும் ஆக்கியிருக்கின்றான். அகிலத்தாரிலுள்ள பெண்களை விட உன்னை தேர்ந்தெடுத்தும் இருக்கின்றான் என்று கூறிய சமயத்தில் நடந்தவற்றை நபியே நினைவு கூர்வீராக. அப்போது மரியமே, நீர் உம்முடைய இரட்சகனுக்கு வழிபாடு செய்வீராக, சாஷ்டாங்கமும் செய்வீராக. குனிந்து சிரம் பணிந்து வணங்குபவர்களுடன் நீரும் குனிந்து சிரம் பணிந்து வணங்குவீராக என்று கூறினார்கள். வசனம் 44, 43 தான் இப்போ ஓதுனேன், இப்போ 44. நபியே, இவை யாவும் நீர் அறியாத மறைவான செய்திகளில் உள்ளவையாகும். நபியே, இவை யாவும் நீர் அறியாத மறைவான செய்திகளில் உள்ளவையாகும். இதை புரிஞ்சுக்கோங்க. ஈசா நபியை பற்றி நபிக்கு தெரியாது. நபி வந்த பிறகு தான் ஈசா நபியை பற்றி அல்லாஹ் குரானில் எடுத்து சொல்கிறான். அதனால தான் நபியே நீ அறியாத மறைவான செய்திகளில் உள்ளவையாகும். இவைகளை நாம் உமக்கு வஹியின் மூலம் அறிவிக்கின்றோம். வஹின்னா அல்லாஹ் ஒவ்வொரு இதையும் வஹி மூலமாக தான் இறக்குவான். அதனால் இந்த 30 ஜூஸையும் இந்த அத்தியாயத்தெல்லாம் வஹியில தான் இறக்கணும். அதனால தான் நபி அறியாத விஷயத்தை நான் வஹியில் உனக்கு சொன்னேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அறிவிக்கின்றோம். இன்னும் மரியமுக்கு அவரை வளர்க்க அவர்களில் எவர் பொறுப்பேற்றுக் கொள்வதென்று முடிவு செய்ய அவர்கள் தங்கள் எழுதுகோள்களை அல்லாஹ்வின் வசனம் 44. நபியே, இவை யாவும் நீர் அறியாத மறைவான செய்திகளில் உள்ளவையாகும். இவைகளை நாம் உமக்கு வஹியின் மூலம் அறிவிக்கின்றோம். இன்னும் மரியமுக்கு அவரை வளர்க்க அவர்களின் எவர் பொறுப்பேற்று கொள்வதென்று முடிவு செய்ய அவர்கள் தங்கள் எழுதுகோள்களை ஆற்றில் எறிந்தபோதும் நீர் அவர்களிடத்தில் இருக்கவில்லை. இதை பற்றி அவர்கள் விவரித்து கொண்ட போதும் அவர்களிடத்தில் நீர் இருக்கவில்லை.
அந்த அப்பெல்லாம் நபி இல்லைன்னு சொல்கிறாங்க. வசனம் 45. மேலும் மரியமிடம் மலக்குகள், மரியமே, நிச்சயமாக அல்லாஹு தன்னிடமிருந்து ஆகுக என்று ஒரு வார்த்தையை கொண்டு உனக்கு ஒரு மகவை அளிக்க நன்மாராயம் கூறுகின்றான். அவரின் பெயர் மசீஹ், மரியமுடைய மகன் ஈசா என்பதாகும். அவர் இம்மையிலும் மறுமையிலும் மிக்க அந்தஸ்தையுடையவராகவும் இறைவனுக்கு மிக்க நெருங்கியவர்களில் ஒருவராகவும் இருப்பார் என்று கூறியபோது வசனம் 46. அவர்கள் தொட்டிலில் குழந்தையாக இருக்கும் பொழுது தன் தாயின் பரிசுத்த தன்மையை பற்றியும் தன் நபித்துவத்தை பற்றியும் பருவ வயதிலும் மனிதர்களுடன் பேசுவார், இன்னும் நல்லொழுக்கமுடையோரில் உள்ளவராயிருப்பார் என்று கூறினார்கள். வசனம் 47. அதற்கு மரியம், என் இறைவனே, எந்த ஒரு மனிதருமே என்னை தீண்டாதிருக்க எனக்கு எவ்வாறு ஒரு மகன் உண்டாக முடியும் என்று கூறினாள். அதற்கு அவ்வாறே அல்லாஹு தான் நாடியதை படைக்கிறான். அவன் ஒரு காரியத்தை முடிவெடுத்தால் அதற்கு அவன் கூறுவதெல்லாம் ஆகுக என்பதுதான், அது ஆகிவிடும் என்று கூறினான். வசனம் 48. மேலும் அவன் அவருக்கு வேதத்தையும் ஞானத்தையும் தௌராத்தையும் இஞ்சிலையும் கற்பிப்பான். வசனம் 49. இஸ்ராயேலின் மக்களுக்கு அவரை ஒரு தூதராகவும் அனுப்புவான் என்றும் அல்லாஹ் கூறுகிறான். பின்னர் ஈசா பிறந்து தன் வாலிபத்தை அடைந்து இஸ்ராயேலின் மக்களிடம் சென்றபொழுது அவர்களிடம் கூறியதாவது, திட்டமாக நான் உங்கள் இறைவனிடமிருந்து அனுப்பப்பட்ட ஒரு தூதன் என்பதற்குரிய ஓர் அத்தாட்சியுடன் உங்களிடம் வந்திருக்கிறேன். உங்களுக்காக களிமண்ணிலிருந்து பறவையின் கோலத்தை போல் செய்து பின்னர் அதில் நான் ஊதுவேன். அல்லாஹ்வின் அனுமதியை கொண்டு அது உயிருள்ள பறவையாகிவிடும். பிறவி குருடனையும் வெண் குஷ்டரோகியையும் நான் குணப்படுத்துவேன். மேலும் அல்லாஹ்வின் அனுமதி கொண்டு இறந்தோரையும் குணப்படுத்துவேன். இறந்தோரையும் நான் உயிர்ப்பிப்பேன். மேலும் நீங்கள் புசிப்பவைகளையும் உங்கள் வீடுகளில் நீங்கள் சேகரித்து வைத்திருப்பவைகளையும் நான் உங்களுக்கு அறிவிப்பேன். மெய்யாகவே நீங்கள் விசுவாசம் கொள்பவர்களாக இருந்தால் நிச்சயமாக இதில் உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய ஓர் அத்தாட்சி இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் ஈசா நபியும் தூதுத்துவத்தை நபி மாதிரியே எத்தி வைக்க தான் மக்களிடையே வந்திருக்காங்க. இந்த ஈசா நபியை தான் இப்போ ஜீசஸ் அப்படின்னு வணங்கிட்டு இருக்காங்க.
சிந்திக்கிற சமுதாயத்திற்கு இதனுடைய அர்த்தம் என்னன்னு புரியும். வசனம் 50. மேலும் என் முன் இருக்கும் தௌராத்தையும் நான் உண்மையாக்கி வைத்திருக்கிறவனாகவும் முன்னர் உங்களுக்கு விளக்கப்பட்டவைகளில் சிலவற்றை உங்களுக்கு நான் ஆகமாக்கி வைப்பதற்காகவும் மேலும் உங்கள் இறைவனிடமிருந்து இத்தகைய ஒரு அத்தாட்சியை கொண்டு உங்களிடம் நான் வந்திருக்கின்றேன். ஆகவே நீங்கள் அல்லாஹுவுக்கு பயந்து எனக்கும் கீழ்ப்படியுங்கள் என்றும். வசனம் 51. நிச்சயமாக அல்லாஹுதான் என் இறைவனும் உங்கள் இறைவனும் ஆவான். ஆகவே அவனையே நீங்கள் வணங்குங்கள். இதுதான் நேரான வழி என்று கூறினார். வசனம் 52. அவர்களிலிருந்து ஒரு சிலர் தம்மை நிராகரிப்பதை ஈசா உணர்ந்த பொழுது அவர்களை நோக்கி, அல்லாஹுக்காக எனக்கு உதவி செய்பவர்கள் யார் என கேட்டார். அதற்கு அவருடைய சீடர்கள், நாங்கள் அல்லாஹுடைய உதவியாளர்கள், அல்லாஹுவை நாங்கள் விசுவாசிக்கின்றோம், நிச்சயமாக நாங்கள் முற்றிலும் அவனுக்கு கீழ்ப்படிந்த முஸ்லிம்கள் என்பதாகவும் நீர் சாட்சி கூறுவீராக என்று கூறினார்கள். வசனம் 53. எவ்வளோ விளக்கமாக அல்லாஹ் சொல்லியிருக்கான் பாருங்க. கொஞ்சம் கொஞ்சம் நல்லா கவனிங்க, இது என்ன வசனம்ண்டு. எங்கள் இறைவனே, நீ இவருக்கு இறக்கி வைத்த வேதத்தை நாங்கள் விசுவாசிக்கின்றோம், உன்னுடைய இத்தூதரையும் நாங்கள் பின்பற்றி நடக்கின்றோம். ஆதலால் சத்தியத்திற்கு சாட்சி கூறுபவர்களுடன் எங்களையும் நீ பதிவு செய்து கொள்வாயாக என்றும் சீடர் பிரார்த்தித்தனர். சீடர்கள்லாம் அல்லாஹ்கிட்ட இப்படி பிரார்த்திக்கிறாங்க. வசனம் 54. மேலும் ஈசாவை நிராகரித்த அவர்கள் அவரை கொலை செய்ய சதி செய்தார்கள். எனினும் அல்லாஹ் அவரை இரட்சித்து கொண்டு தங்களில் ஒருவனையே அவர்கள் கொலை செய்து தங்களை, நல்லா கவனிங்க. மேலும் ஈசாவை நிராகரித்த அவர்கள் அவரை கொலை செய்ய சதி செய்தார்கள். எனினும் அல்லாஹ் அவரை இரட்சித்து கொண்டு தங்களில் ஒருவனையே அவர்கள் கொலை செய்துவிடும்படி அல்லாஹுவும் அவர்களுக்கு சதி செய்து விட்டான். இன்னும் அல்லாஹு சதி செய்பவர்களின் சதியை முறியடித்து கூலி கொடுப்பவர்களில் மிக சிறந்தவன். வசனம் 58. ஈசாவை நோக்கி, ஈசாவே, நிச்சயமாக நான் உம்மை கைப்பற்றி கொள்பவனாகவும் உம்மை என்னிடம் உயர்த்தி கொள்பவனாகவும் இருக்கின்றேன். மேலும் நிராகரிப்போரின் அவதூறிலிருந்து உம்மை பரிசுத்தப்படுத்துகிறவனாகவும் மேலும் உம்மை பின்பற்றுவோரை நிராகரிப்போரை விட மறுமை நாள் வரை மேலோக்கி வைப்பவனாகவும் இருக்கிறேன்.
பின்னர் உங்களுக்கு திருப்புதல் என்னிடமே இருக்கிறது. அப்போது எதில் நீங்கள் மாறுபட்டவர்களாக இருந்தீர்களோ அதில் நான் உங்களுக்கிடையில் தீர்ப்பளிப்பேன் என்று அல்லாஹ் கூறியதை நினைவு கூறுவீராக. ஈசா நபியை பற்றி எவ்வளோ தெளிவாக அல்லாஹ் சொல்லியிருக்கான் பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் நான் கண்டினியூ போடுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.